நம்ம நித்தி கொடுத்த சீக்ரெட் டிப்ஸ் எதை பத்தி தெரியுமா? nithyananda ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல பிறந்தாரு. இவருக்கு வயது நாற்பத்தி ஏழு ஆகுது. இவர் திருவண்ணாமலையில பிறந்திருக்காரு. இவரோட பெற்றோர் பெயர் அருணாச்சலம் லோகநாயகி. இவர் அவங்களுக்கு ரெண்டாவது மகனா பிறந்திருக்காரு. இவர் ராஜகோபால் பாலிடெக்னிக் காலேஜ்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாவது வருடம் படிச்சு முடிச்சிருக்காரு. இப்படி இருந்த இவர் ரெண்டாயிரம் ஆண்டு ஞான அனுபூதி முக்தி நிலையினை அடைந்ததாகவும் அவருக்குள்ளே இருக்க இந்த நித்யானந்தம் அனைத்து மக்களுக்கும் கிடைக்கணும்னு தியான பீடம் ஆரம்பிச்சாரு. முன்னாடி இவர் மதுரை ஆதீனத்தின் இளைய தலைவராக நியமிக்கப்பட்டு அதுக்கப்புறம் மக்களின் எதிர்ப்பினால நீக்கப்பட்டாரு. இவரால டிசம்பர் ரெண்டாயிரத்தி பதினொன்பதாம் ஆண்டு யூஎஸ்கே, அதாவது யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் கைலாஷா நாடு தொடங்கப்பட்டதா சொல்லப்படுது. இவர் தமிழிலும் இங்கிலீஷ்லையும் மெசேஜ் கொடுக்கிறது ரொம்ப மோட்டிவேஷனலாகவும் கேட்கவும் ரொம்ப நல்லாவே இருக்கும். இப்ப என்னன்னா, nithyananda அவரோட டெய்லி ரொட்டீன் லைஃப்ல என்னெல்லாம் follow பண்றாருன்னு ஒரு வீடியோல சொல்லியிருக்காரு. அவர் சொல்லும்போது, நான் காலையில டெய்லி நாலு மணி அளவுல எந்திரிப்பேன். பிறகு யோகா பண்ணுவேன். ஒரு நாள் விடாம முழு மனதோடு யோகா பண்ணுவேன். ஏன்னா உடம்பு டயர்ட் இல்லாம பாத்துக்கிறதுக்கு இந்த யோகா உதவியா இருக்கும். அதனால தவறாம யோகா பண்ணிடுவேன். மேலும் ஒரு நாளைக்கு பொன்னாங்கண்ணி கீரை மற்றும் வேறு கீரை சார்ந்த பழங்களோடு சேர்ந்த உணவு, இந்த மாதிரி சைவம் மட்டும் இல்லாம சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட அவருக்கு படைக்கப்பட்ட பிரசாதத்தை உண்டு வாழ்வது என்னுடைய வாழ்க்கை முறைன்னு சொல்லியிருக்காரு nithyananda.